முப்பத்தஞ்சு வயசு முடித்திருக்க வேண்டும், இந்தியாக்காரனாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தகுதி இருந்தா அவன் ஆளுநர். இது ஒரு காலனி ஆட்சி இல்லாமல் வேறு என்ன? ஆளுநர் பதவியை நீக்கு என்று ஏன் நீங்கள் முழக்க வைக்கவில்லை? நாம் வைப்போம், தெருவெங்கும் வைப்போம். இந்த முதலாளிகளை இந்தியா முழுவதும் உள்ள வாங்க, ஸ்பெயின்ல உள்ளவ வா, அமெரிக்காவில் உள்ளவ வா, பிரான்ஸ்ல உள்ளவ வா என்று கூப்பிடுகிறார்கள். இங்கே யாரு? எடப்பாடி பழனிசாமி, மு க ஸ்டாலின். இந்த ஆளுநர் பதவியை ரத்து செய், அமெண்ட்மெண்ட் கொண்டு வா கான்ஸ்டிடியூஷன்ல என்று ஏன் ஸ்டாலின் கேட்கக்கூடாது? ஏன் எடப்பாடி கேட்கக்கூடாது? தமிழ்நாட்டு கட்சிகள் ஏன் கேட்கக்கூடாது? நாங்கள் கேட்கிறோம், ஆளுநர் பதவியை ரத்து செய். முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மாநில ஆட்சியை கலைக்கிற அதிகாரம் எந்த ஊர்ல யாருக்கு மாநில ஆட்சியை கலைக்கிறதுக்கு? ஆரிய பிராமணியமா, இந்திக்காரனா, தமிழனா, தமிழர் ஆன்மீகமா என்பதனுடைய இனச்சிக்கலே தவிர இனச்சிக்கலின் ஒரு வெளிப்பாடுதான் மொழி சிக்கல். முதன்மையானது மொழி சிக்கல் அல்ல. சமூகத்துல ஜாதி வேதங்கள், மத தீவிரவாதங்கள் வளர்ந்துருச்சு, மத தீவிரவாதங்கள் வளர்ந்துருச்சு. நீங்க ஆர் எஸ் எஸ் அண்ணாமலை வகையரா இந்து தீவிரவாதத்தை கொண்டு போனான்னா முஸ்லீம் தீவிரவாதம் வளருது. உலகம் பூரா ஒரே முஸ்லீம் நாடு அரசாங்கம்னு வச்சிருக்காங்க. ஐஎஸ்எஸ் ஏதோ பேர் சொல்றாங்க. மத்திய கிழக்கு நாடுகள்லயே அவங்க பெரிய வலுவா இருக்காங்க. உலகம் பூரா ஒரே நாடு தான், ஒரே ராஜ்யம், இஸ்லாம் ராஜ்யம் தான் இருக்கணுங்கிறது தான். இப்படி மத தீவிரவாதங்கள் வந்து அடிச்சுக்கிட்டு அழியாம என்ன பண்ணுவாங்க? வள்ளல் பெருமான் வள்ளலார் சொன்னார், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல சொல்றாரு, மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். நம்மை பொறுத்தவரை சொல்றோம், மதத்தை ஒழிப்பது என்றால் அது புத்துயிர் பெறும். இது பற்றி எங்கெல்ஸ் சிறப்பாக எழுதியிருக்கிறார் லீஜன். மதம் தேவைப்படாத சமூகத்தை உருவாக்கணும். மத மூட நம்பிக்கைகள் வேண்டாம் என்று சொல்லலாம். அதற்கு மேல மதத்தை ஒழிக்கிறேன் என்றால் அதுதான் புத்துயிர் பெறும். ஒழிக்கிற வேலையில வேண்டியில்லை, தேவைப்படாத சூழ்நிலையை உருவாக்கலாம். மத வெறி இல்லாமல் இருக்கலாம். இன்னைக்கு அப்படி இல்லை. மதத்தை பயன்படுத்தி வாக்கு வாங்கணும், ஜாதியை பயன்படுத்தி வாக்கு வாங்கணும். இதில் தான் எப்படிப்பட்ட லட்சியத்தை கொண்டு வருவது என்றால் நாங்கள் சொல்கிறோம், நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி அமிலத்தை ஆத்தி ஊத்தி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இந்திய திணிக்கிறான்ல, ஏன் திணிக்கிறான்? இன ஆதிக்கம்.
இங்கிலீஷை திணிச்சால வெள்ளைக்காரன், வெள்ளைக்காரனுக்கு அடிமையா இருந்தும் அவன் மொழியை திணித்தான். ஆட்சி மொழி என்றான், கல்வி மொழி என்றான். அடுத்து இந்திக்காரனுக்கு அடிமையாகிவிட்டோம். ஆரிய பிராமணர்களுக்கு, ஆரிய வைசிய இந்திக்காரர்களுக்கு நாம் அடிமையாக இருக்கிறோம். எனவே அவன் மொழியை அவன் திணிக்கிறான். இது ஒரு இன பிரச்சனை. ஆரிய பிராமணியமா, இந்திக்காரனா, தமிழனா, தமிழர் ஆன்மீகமா என்பதனுடைய இனச்சிக்கலே தவிர இனச்சிக்கலின் ஒரு வெளிப்பாடுதான் மொழி சிக்கல். முதன்மையானது மொழி சிக்கல் அல்ல. தமிழ் இனம் அவனுக்கு அடிமையா இருக்கிறது. ஆரியனுக்கு, ஆரிய பிராமண, ஆரிய வைசிய, இந்திக்காரனுக்கு அடிமையா இருக்கிறது. எங்கள் ஊரில், எங்கள் கிராமத்திலே நான் விளைவிக்கக்கூடிய நெல்லுக்கு விலையை தீர்மானிப்பது டெல்லிக்காரன் என்றால் நான் என்ன விடுதலை பெற்ற நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? என்னுடைய பருத்திக்கு டெல்லியில இருப்பவன் தான் விலையை தீர்மானிப்பான் என்றால் என்ன அர்த்தம்? எங்களுடைய நிலத்தை அதானி கொடுப்பான். காட்டுப்பள்ளி துறைமுகம் ஆறாயிரம் ஏழாயிரம் ஏக்கர் கொடுத்திருக்கான் சென்னைக்கு வடக்க. தெற்க அதானிக்கு எக்கச்சக்கமான காற்று ஆலைகள் மின்ச மின் உற்பத்திக்கு, விமான தளங்களை, விமான நிலையங்களை கொடுக்குறான். கடலோரமெல்லாம் அதானி கொடுத்திருக்காங்க. முதலாளித்துவ அரசு, முதலாளித்துவ அரசு சரிதான். ரிலையன்ஸுக்கு, அதானிக்கு, அம்பானிக்கு, டாட்டாவுக்கு, பிர்லாவுக்கு, டால்மியாவுக்கு, அகர்வாலுக்கு சமமாக ஒரு தமிழ்நாட்டு முதலாளியை காட்டுங்க. குறிப்பிட்ட இனத்தில் தானே அப்படி பெரும் பன்னாட்டு முதலாளி என்ற அளவுக்கு வர முடிகிறது. அதுக்குத்தானே அவன் அரசாங்கம், அவன் இன அரசாங்கம், அவனுடைய வர்ணாசிரம அரசாங்கம். தொழிலாளி மட்டுமல்ல, முதலாளி அவன் தானே வர முடிகிறது. நம்ம ஊர்ல எத்தனை பேர் வந்திருக்காங்க? பல பேர் மூடிட்டு போறான். சிறிய நடுத்தர தொழில் கூட நடத்த முடியவில்லை. இந்த முதலாளிகளை இந்தியா முழுவதும் உள்ள வாங்க, ஸ்பெயின்ல உள்ளவ வா, அமெரிக்காவில் உள்ளவ வா, பிரான்ஸ்ல உள்ளவ வா என்று கூப்பிடுகிறார்கள். இங்கே யாரு? எடப்பாடி பழனிசாமி, மு க ஸ்டாலின். வடநாட்டு முதலாளியே வா, தமிழ்நாட்டு முதலாளி என்ன செய்யற? சிறிய நடுத்தர முதலாளிகள் சங்கம் இருக்கிறது, நம்ம நண்பர்கள்லாம் இருக்கிறார்கள். ஒவ்வொரு பட்ஜெட்டின் போதும் இந்த மாதிரி சில சலுகைகளை செய்யுங்கள், ஒன்று நிறைவேற்ற மாட்டார்கள். பன்னாட்டு கம்பெனிக்காரன அவன் ஊர்லயே போய் கூப்பிடுற, அதை சாதனைன்னு சொல்ற. இப்ப முதலாளி அவன், தொழிலாளி அவன் தான். இந்திக்காரன் பெருத்து விட்டான். எங்க பார்த்தாலும் இந்திக்காரன்.
தமிழர் தாயகமாக மிஞ்சுமா இது? கோயம்புத்தூர்ல போய் நிக்கலாம், திருப்பூர்ல நிக்கலாம், இந்தி ஓட்டு அதிகமா இருக்கு என்று பாஜக கணக்கு போடுகிறதே. உங்களுக்கு ஒரே எடுத்துக்காட்டு தான், நான் பல தடவை பேசி வர்றதுதான். புதுச்சேரியில ஏன் திமுகவும் அதிமுகவும் ஆட்சிக்கு வர முடியல? காங்கிரஸ் வருது, இல்லைன்னா பாஜக வருது. இப்ப பாஜக கூட்டணியில் இருக்கு. ஏன் திமுக அதிமுக? நமக்கு ஒரு தாலுகா தானே பக்கத்துல, திண்டிவனம் தாலுகா பக்கத்துல, கடலூர் தாலுகா மாவட்டம் பக்கத்துல தானே, ஏன் வர முடியல? வெளி மாநிலத்துக்காரன் வடவர்கள் அதிகம் பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்திலே. நீங்க டெல்லிக்கு எவ்வளவு சலாம் போட்டாலும் கங்காணி வேலை பார்த்தாலும் திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டு கட்சி, அவனுக்கு ஓட்டு போடக்கூடாது என்பதுதான் அவனுடைய உறுதியான முடிவு. திமுக அதிமுக பாண்டிச்சேரியில போட மாட்டான். இங்க வருந்தி வருந்தி ஸ்டாலின் அழைக்கிறாரே வெளியே, இந்திக்காரன் வந்தா உனக்கு ஓட்டே போட மாட்டான். போடாட்டி பரவாயில்ல உங்களுக்கு. நீங்க எல்லாருமே பாரிஸ்ல போய் உங்களுக்கு எல்லாம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து இருக்கு, கஷ்டப்பட்டு ஓட்டு வாங்கி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எலான் மஸ்க் போல நீங்க ஆயிரலாம், அவ்வளவு பணம் இருக்கு. இது கற்பனை இல்லைங்க. புரட்சி தலைவி சொத்து போட்டாங்க பாத்தீங்களா? அந்த அம்மாவுக்கு என்ன பட்டம்? புரட்சி தலைவி ஜெயலலிதா. இருபத்தி ஏழு கிலோ தங்கம்ங்க. தமிழனே தமிழச்சியை சிந்திச்சு பார், பட்டம் கொடுக்குறிய பாவிகளே. கொள்ளையடிச்சது அரசியலை. கடைசியில் நடிக்காத நடிக்க வாய்ப்பில்லாத போது ஜெயலலிதா எம்ஜிஆரிடம் உதவித்தொகை வாங்கி வாழ்ந்து வந்தார். அதிமுக முக்கிய பொறுப்பு வரதுக்கு முன்னாடி எம்ஜிஆரிடம் மாதா மாதம் உதவித்தொகை வாங்கி வாழ்க்கை நடத்தி வந்த நபர் தான் ஜெயலலிதா. இருபத்தி ஏழு கிலோ தங்கம் தான் எண்ணி பாருங்க. அவங்க புரட்சி தலைவி, அவங்களுக்கு ஊரெல்லாம் சிலை இருக்கும். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் நிலமா ஜெயலலிதா. படிக்கிறீங்களா இல்லையா? எப்ப வாங்கினது? அவங்க அம்மா வாங்கி கொடுத்ததா? அவங்க அப்பா வாங்கினதா? இந்த சினிமாவில் நடிக்கும் போது வாங்கினதா? பினாமியா வாங்கியது இதுல வரல. அந்த அம்மா பேரு சிக்கினதுதான் விளவு. இன்னும் அந்த அம்மா தோழி தோழியின் தோழி எல்லாம் இருக்கு. அப்ப எத்தனை ஆயிரக்கணக்கான ஏக்கர் சுருட்டி இருப்பாங்க தமிழ்நாட்டுல. ஜெயலலிதா சுருட்டல் வெளியே வந்திருக்கிறது, கருணாநிதி ஸ்டாலின் சுருட்டல் வெளியே வரவில்லை, வரும். இதுதாங்க அரசியல். இன்னைக்கு கொள்ளை அரசியல். அதற்காகத்தான் அரசியல் அவன் தேர்ந்தெடுக்கிறான். நம்ம என்ன பண்ற யோக்கியர்கள், ஏப்பா அது அரசியலே மோசப்பா, அதுக்கு வேண்டாம், ராஜபாட்டை போட்டு விடுங்க ஃப்ராடுக்காரனுக்கு.
மக்களை கொள்ளையடிக்கிறவனுக்கு நாங்க ஒதுங்கிட்டோம். ராஜபாட்டை அடிச்சுட்டு போ, நான் தப்பிச்சுக்கிறேன். நீ எங்க தப்பிப்ப? ஒவ்வொரு விலையும் ஏறும். உன் பிள்ளைக்கு வேலை கிடைக்காது, இந்திக்காரன் தான் வேலை இருப்பான். உன் பிள்ளைக்கு இனிமே அமெரிக்காவில் வேலை கிடைக்காது. உலகமயத்தை அறிமுகம் செய்த பரப்பிய அமெரிக்கா என்ன ஆனது? அவன் பாதிக்கப்பட்டான். ட்ரம்ப் சொல்றாரு, சீனாக்காரனால பாதிக்கப்பட்டாங்கிறாரு, சீனாக்காரனால. அதனால இனிமேல் வெளிநாட்டில இருந்து பொருள் இங்க இறக்குமதி பண்ணக்கூடாது, பண்ண அதிக வரி போடுவேன். தேர்தல் பிரச்சாரம் அதுதான். சட்டவிரோதமா குடியேறினவெல்லாம் வெளியேற்றுவேன். மெக்சிகோவிலிருந்து பல லட்சம் வந்திருக்காங்க இங்க, அண்டை நாடு லத்தீன் அமெரிக்க நாடு. அவனெல்லாம் ஆபத்து வெளியேற்றணும். மக்கள் அவனுக்கு தான் ஓட்டு போட்டான். ஒரு பொறுப்பற்ற நபர், ஊதாரி நபர் போல் பேசக்கூடியவர் ட்ரம்ப். ஆனால் அந்த ஊர் மக்கள் தங்கள் மண்ணை பாதுகாக்க வேண்டும். தமிழ் தமிழ் பாவிகளே, அவன் மண்ணு கூட கிடையாது, அமெரிக்க பழங்குடி மண்ணு. அவங்க ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்ச மண்ணு இது. அவனுக்கு அந்த மண்ணுல அவ்வளவு பற்று இருக்கு, ஆதிக்கம் இருக்கு. மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் இங்க பேசினாங்க வைகரை. ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை உருக்குகின்ற நுட்பத்தை கண்டுபிடித்தவர்கள். அவ்வளவு பெரிய ஹீட்டு வெப்பத்துல உருகி அழிஞ்சு போகாத ஒரு உலோகத்தை கண்டுபிடித்தவன் தமிழன், தமிழச்சி. அதான் சிறப்பு. வெறும் இரும்பு இல்ல, எஃகு தயார் பண்றான், உருக்குறான். அவ்வளவு பெரிய சூடு எவ்வளவு தேவை அதுக்கு? அந்த சூட்டுல உருகாத ஒரு பொருள் இருந்திருக்கு, அதுதான் இரும்பு. அதைத்தான் கண்டுபிடிச்சிருக்கான் தமிழன், பயன்படுத்திருக்கான், கருவி செஞ்சிருக்கான். இந்த மண்ணு, இந்த மண்ணு உங்க மண்ணு, எந்த இந்தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது பின்னாடே, அதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது பின்னாடே பாரதியார் பாடினார். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடின்னாங்க. கல்லுன்னாக்க மலைன்னு அர்த்தம். திண்டுக்கல்னா அங்க ஒரு மலை இருக்கு, அந்த மலை தோன்றியது, சாதாரண மண்ணு தோணல. அப்படிப்பட்ட காலத்திலேயே தோன்றிட்டான் மனுஷன். அதுல தோன்ற மொழிடா தமிழ்னா அதான் நிரூபணம் ஆயிட்டு இருக்கு. இந்த மண்ணை இழக்க இந்த தமிழ்நாட்டை நாம் வைத்திருப்போமா? இழந்து இழந்து இமயம் வரையில் வாழ்ந்த இனம். ஆஸ்திரேலிய பழங்குடியிடம் தமிழ் இருக்கிறது, கொரிய மக்களிடம் அம்மா இருக்கிறது. கொரியா மக்கள்கிட்ட ஓ அம்மா அம்மா தான். பாகிஸ்தானிலே சிந்து சமவெளியிலே வாழ்ந்த இனம் தமிழ் இனம். எவனோ ஒருத்தனுக்கு அடிமையாகி நம்முடைய இனத்தை, நம்முடைய தாயகத்தை இழப்பதா?
இழந்து விடுவார்கள். இந்த கட்சிகள் எல்லாம் புருடா விடும். இன்னும் இந்திய எதிர்ப்பிலிருந்தே பாடம் கத்துக்கலாம். திமுக பரப்புரையினால்தான் இந்திய எதிர்ப்பு உணர்வை பெற்றோம், மாணவர்கள் பெற்றார்கள். போராட்ட களத்திலே திமுகவை சேர்ந்தவர்கள் தான் முக்கியமானவர்கள். அதனால் அந்த போராட்டத்தை கட்சி சார்பற்று நடத்தினார்கள். முதல் இந்திய எதிர்ப்பு போராட்ட குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தலைவர் ரவிச்சந்திரன் காங்கிரஸ்காரர் வைத்திருந்தார்கள். அடுத்தடுத்த ஆட்கள்லாம் திமுக தான். அந்த உத்தி, அந்த பண்பு. இந்த போராட்டம் கொஞ்சம் வீச்சு பெற்றவுடன் திமுக அண்ணா கூப்பிட்டு போராட்டத்தை கைவிடுங்கன்னு கேட்டு பார்த்தார். முடியாதுன்றாங்க. எல் கணேசன் பிற்காலத்தில் கூப்பிட உயிரோட தான் இருக்காரு. அனைத்து மாணவர்களை கூப்பிட்டு வச்சு பேசுறாரு அவர் வீட்டுல நுங்கம்பாக்கத்துல, அண்ணா கைவிடுங்கன்னு. எல் கணேசன் வழக்கறிஞராக படிச்சு முடிச்சவர். Unfortunately you are my leader, otherwise I will shoot at you. கெடுவை கெடுவாய்ப்பாக நீங்கள் என் தலைவராக இருக்கிறீர்கள், இல்லை என்றால் சுட்டிருப்பேன். பிறகு அதே எல் கணேசன் அண்ணாவின் தூதுவராகவும் இருந்தார், மாறினார். பிறகு அது கட்சி போகாது. அப்படி நடத்தினார்கள் அந்த போராட்டத்தை. திரும்ப பெறுங்க திரும்ப பெறுங்கன்னு அண்ணா அறிக்கை விட்டு எல்லாரும் பேசி முடியாது நடத்தினாங்க. ஐம்பது நாள் நடத்தினார்கள். அதனால அப்படிப்பட்ட ஒரு வீச்சும் தற்சார்பும் கொண்ட ஒரு இனம், இந்தியாவிலே இந்தியை எதிர்த்து நடத்தக்கூடிய ஒரே ஒரு இனம் அந்த காலத்திலிருந்து தமிழ் இனம் நடத்தினாங்க. அறுபத்தஞ்சுல கேரளாவில் நடத்தினாங்க இந்திய எதிர்ப்பு போராட்டம். நம்ம நடத்தி பெருசான பிறகு வங்காளத்தில் நடத்தினாங்க. அவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க மாநாடுகள்ல, அந்த மாணவர் தலைவர்கள் எல்லாம். அது மாதிரி பல மாநிலங்கள்ல ஓரளவுக்கு நடந்துச்சு, அவ்வளவுதான் அடையாளம். தமிழ்நாடு போல இல்லை. இந்த தாயகத்தை இழந்து விடக்கூடாது. அதே போல் நம்முடைய சமூகம் பொறுமை கொண்டிருக்கிறது, பக்குவப்படவில்லை. இந்த அரசியல் கட்சிகள் வாக்கு வேட்டையாடுவதற்காக ஜாதியை மதத்தை தீவிரப்படுத்தி விட்டு விட்டார்கள். அங்கங்கே பற்றி கொண்டிருக்கிறது, உறவை கெடுத்து விட்டது மக்களிடையே. இணக்கப்படுத்துவது ஒன்றுதான், இனம், மொழி. பிற மொழி பேசக்கூடியவர்கள் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே வந்து குடியேறியவர்கள் இந்த மண்ணின் மக்கள் தான். தமிழ் தேசிய பேரியக்கம் அதில் மாற்று கருத்தில்லை. நாங்கள் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழர் தாயகமாக சட்டப்படி மொழிவழி மாநிலமாக உருவாக்கப்பட்டது தமிழ்நாடு. அதுக்கு முன்னால் இந்த மண்ணில் குடிமக்களாக இருந்தவர்கள், அவர்களுடைய வாரிசுகள், இந்த மண்ணின் மக்கள்.
தலைமையானவர்கள், முதன்மையானவர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள், பிற மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர்கள் அப்படித்தான். அப்படிப்பட்ட மண்ணின் மக்கள் சம உரிமை உள்ளவர்கள். அவர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டிருந்தாலும் ஐம்பத்தாறுக்கு முன் இருந்தால் தமிழ் மரபு வழி தமிழர்களுக்கு என்ன உரிமை உண்டோ அது அவர்களுக்கும் உண்டு. பல மொழி பேசுறவங்க இங்கே மராட்டி பேசுறவங்க இருக்கிறாங்க, சௌராஷ்டிரம் பேசுகிறவங்க இருக்கிறார்கள். எல்லாரையும் சேர்த்து, எல்லாருக்கும் சேர்த்து தான் தமிழ் தேசியம் பேசுகிறோம். எல்லாருடைய உரிமைக்காகவும் தான் நாம் பேசுகிறோம். எனவே அதே வேளை திமு திமு என்று வந்து குவிகின்ற இந்தி இந்திக்காரர்களை, வடவர்களை, வெளிமாநிலத்தவரை வெளியேற்றியாக வேண்டும். வெளியாரை வெளியேற்றி என்ற முழக்கம் ஐம்பத்தாறுக்கு பிறகு வந்தவர்களை, இன்று வந்து குவிபவர்களை, இவர்களை வருந்தி வருந்தி அழைக்கின்றவர்கள் திமுக அதிமுக ஆட்சியாளர்கள். இவர்களுக்கு இப்ப வீடு அடுக்குமாடி வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள். வெளியிலிருந்து வர்ற தொழிலாளிகள் தங்குவதற்கு திமுக ஆட்சி. நிரந்தரமா தங்குவான். தமிழர் தாயகமாக தமிழ்நாடு இருக்காது. இந்தியா முழுக்க வாழ்ந்த இனம் ஒவ்வொன்றாக விட்டு கடைசியில் கொஞ்சம் தமிழ்நாடு மிஞ்சி இருக்கிறது. இதையும் அழிக்க பார்க்கிறார்கள். இது அழிந்து போனால் அயலானுக்கு நாம் அடிமையாகத்தான் இருப்போம். அயலானுக்கு அடிமையாக இருப்போம். மண்ணின் மக்களாக, உரிமை உடையவர்களாக இருக்க முடியாது. எனவே அரசமைப்பு சட்டத்தை கல்வியை கொண்டு வா என்று கேட்க வேண்டும். ஆளுநர் பதவியை நீக்கு என்று கேட்க வேண்டும். இது ரவியினுடைய கெட்ட குணமா? இந்த மாதிரி செயல்பட வேண்டும், டெல்லியின் கண்காணி இங்கே ஆளுநராக இருக்க வேண்டும் என்ற சூழ்ச்சியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட பதவி. லண்டனிலிருந்து அவன் நியமித்தான் அந்த காலத்திலே. அதை காப்பி அடித்து இந்திய விடுதலை பெற்ற இந்தியாவிலே ஆளுநர் பதவியே, அப்ப வைஸ்ராய் பதவியே டெல்லியில் வைத்துக் கொள்ளவில்லை? உனக்கு மட்டும், இந்திக்காரனுக்கு மட்டும் ஏன் வச்சுக்கணும்? அவன் கவர்னர் வச்சிருந்தான் ரைட்டு, அவன் வைஸ்ராய் வச்சிருந்தான் வச்சுக்க. பிரசிடென்ட் மாத்தினல்ல, அந்த பிரசிடென்ட் எப்படி குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு? நாடாளுமன்றத்தின் மக்களவை, மாநிலங்களவை தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அனைத்து சட்டமன்றங்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வாக்களித்து குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கணும் ஜனநாயக முறைப்படி. உனக்கு அப்படி ஜனநாயகம், எங்களுக்கு மாநிலத்தில் அப்படி இல்லை. எவனோ ஒருத்தன் உடனே போடுவேன், தகுதி போட்டுருக்கான் கான்ஸ்டியூஷன்ல. கவர்னருக்கு என்ன தகுதி? அவன் முப்பத்தஞ்சு வயசை கடந்திருக்க வேண்டும், அவன் இந்தியாக்காரனாக இருக்க வேண்டும். வேற ஒரு தகுதி இல்லை. மனநிலை சரியா இருக்குன்னு கூட போடல அவன். மனநிலை பழுதா இருந்தா ஆட அவன் தான் நல்லவன். முப்பத்தஞ்சு வயசு முடித்திருக்க வேண்டும், இந்தியாக்காரனாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தகுதி இருந்தா அவன் ஆளுநர். இது ஒரு காலனி ஆட்சி இல்லாமல் வேற என்ன? ஆளுநர் பதவியை நீக்கு என்று ஏன் நீங்கள் முழக்க வைக்கவில்லை? நாம் வைப்போம், தெருவெங்கும் வைப்போம். ஆளுநர் பதவி எங்கடா இருக்கு? யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு மேல ஒரு ஆளுநர் இருக்கானா? அங்க இருக்கிற ஆளுநர் என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர், முதலமைச்சர் போல.
கனடாவிலே ஒரு கூட்டாட்சி ஆளுநர் பதவி இருக்கிறதா? ஜெர்மனி கூட்டாட்சி அங்கே ஆளுநர் பதவி இருக்கிறதா? சுவிட்சிலே சுவிட்சர்லாந்திலே கிடையாது. எந்த கூட்டாட்சியிலும் ஆளுநர் பதவி கிடையாது. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் மட்டும் ஏன் வெள்ளைக்காரனுக்கு பல காலனிகள் இருந்தது போல இந்திக்காரனுக்கு காலனிகள் இருக்க வேண்டும் என்பதற்காக வைத்திருக்கிறார். இந்த ஆளுநர் பதவியை ரத்து செய், அமெண்ட்மெண்ட் கொண்டு வா கான்ஸ்டிடியூஷன்ல என்று ஏன் ஸ்டாலின் கேட்கக்கூடாது? ஏன் எடப்பாடி கேட்கக்கூடாது? தமிழ்நாட்டு கட்சிகள் ஏன் கேட்கக்கூடாது? நாங்கள் கேட்கிறோம், ஆளுநர் பதவியை ரத்து செய். முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மாநில ஆட்சியை கலைக்கிற அதிகாரம் எந்த ஊர்ல இருக்கு? மாநில ஆட்சியை கலைக்கிறதுக்கு எந்த ஊர்லயும், அமெரிக்காவிலையோ கனடாவிலையோ ஜெர்மனிலையோ தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில ஆட்சியை கலைப்பதற்கு எவனுக்கும் உரிமை இல்லை. எந்த பெடரேஷன்லையும் கிடையாது. இந்தியாவில் மட்டும் எப்படி வச்சிருக்க? வெள்ளைக்காரனுக்கு காலு காலனி தேவைப்பட்டது, டெல்லிக்காரனுக்கும் காலனி தேவைப்படுகிறது, நீட்டித்துக் கொண்டாய். குற்றம் சாட்டுகிறோம். மாநில சுயாட்சி வீரர்களே, இதை பேச தயாரா நீங்கள்? ஏன் பேசவில்லை? முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ரத்து பண்ணு, முன்னூத்தி நாற்பத்தி மூணு இந்தி திணிப்ப நீக்கு, ஆளுநர் பதவியை நீக்கு, இதுபோல் சில விஷயங்களை மாற்றி கொண்டு வா, கான்ஸ்டியூஷனை கொண்டு வா. மாத்திரம்னா அரசமைப்பு சட்டத்தை திருத்தலாம், திருத்தக்கூடாது என்பதல்ல. இந்த கோரிக்கையை கூட வைத்து நீங்கள் நாலு பேர் திரட்ட வேண்டியதானே. அவன் தெலுங்கு தேசம்னு வச்சிருக்கான் ஆந்திராவுல, தெலுங்கு தேசம், அதுவும் டெல்லிக்கு ஜால்ரா போடுற கட்சி தான். ஆனா அவன் கட்சி வச்சிருக்கான் பாருங்க, பேர் இப்படி தெலுங்கு தேசம், தப்பு இல்ல, அவங்க தேசத்துக்கு வச்சிருக்காங்க. நமக்கு தமிழ் தேசம்னு கட்சி வைக்க கூடாது. இங்க இங்க கூடாது என்ன சட்டத்துல ஒண்ணும் இல்ல, நடைமுறையில அப்படி. எனவே அரசமைப்பு சட்டத்தில் என்னென்ன திருத்த வேண்டும் என்று மக்களிடம் போய் பேச வேண்டும். ஜனவரி இருபத்தி அஞ்சு நேற்று தாய்மொழி நாள். நம்ம ஆள் பேசியிருக்காரு பாருங்க, வெள்ளக்கோயில் சாமிநாதப்பா, அதை போடுறதில்ல, வெள்ளக்கோயில போடுறது இல்லை, மூக்கே சாமிநாதன். நான் முடிச்சிடுறேன். அவரு அங்க பேசியிருக்காரு தாய்மொழி நாள்ல மதுக்கரையில எங்கேயோ ஒரு பள்ளிக்கூடத்துல கல்லூரில கல்லூரியில பேசியிருக்காரு. தமிழ் மொழி அழியாமல் பாதுகாக்கப்பட வேண்டும், வெளியார் அதிகமாக வெளியார் வெளியார் அதிகமாக இங்கே தமிழ்நாட்டில் பாருங்க பாதுகாக்கப்பட. தற்போதைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் பிற மொழிகளின் ஆதிக்கம் அதிகரித்து விட்டது. பிற மொழிகளின் ஆதிக்கம் அதிகரித்து விட்டது. பிற மொழிக்காரனே அதிகரித்து விட்டான். எனவே தமிழ்நாட்டை பாதுகாக்க நாம் குறிப்பிட்ட வேலை திட்டங்களை வைத்து மக்களிடம் பரப்புரை செய்ய வேண்டும். இவர்களை குற்றஞ்சாட்டி பேசி கைதட்டு வாங்கி ரசிகர்களை உண்டாக்குவது லட்சியம் அல்ல.
கொள்கையாளர்களை, செயல்பாட்டாளர்களை உருவாக்க வேண்டும். அதற்கு நாங்கள் பதவி, பணம், விளம்பரம் மூன்றுக்கும் ஆசைப்படாத லட்சியவாதிகள் தலைமை ஏற்கக்கூடிய ஒரு தமிழ் தேசிய அமைப்பு வளர வேண்டும். தமிழ் தேச உரிமைகளை மீட்ட பிறகு அவனவன் கட்சி வச்சுக்க, பதவி போட்டி பண்ணிக்க, ஒரு ஓவர் ஹால் பண்ணி மாற்று ஏற்பாடு பண்ணிக்கலாம். அது அடையிற வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு லட்சியவாதிகள் இருந்தால், லட்சியவாத அமைப்பு வந்தால்தான் உரிமையை மீட்க முடியும். இல்லையே நாம் மீளாத அடிமையில் சிக்கிக் கொள்வோம். எனவே நாங்கள் தேர்தலில் நிற்பதில்லை. தேர்தல் வேண்டாம் என்பதல்ல, தேர்தல் வேண்டும், போட்டியிடட்டும். அதுலேயும் குறைந்தபட்சம் உரிமைகளுக்காக நிற்கக்கூடிய ஆட்களாகவாது வாருங்கள். அதுதானே தவிர தேர்தலில் போட்டியே வேண்டாம், சர்வாதிகார ஆட்சி நடத்த வேண்டும் என்பதல்ல. நாம போய் சிக்கிக் கொண்டால் பதவி ஆசையில் தான் நாம மாட்டிக்குவோம். வேட்பாளர்கள் வேட்பாளர்களாக போட்ட பிறகு அடுத்த தேர்தல் இதில் தோற்றால் அடுத்த தேர்தல் வெல்வது என்பது என்பது ஒரு இலக்காக இருக்கும். அப்படிப்பட்ட பதவி ஆசையில் போய் மாட்டிக்கொண்டால் லட்சியத்தை நம்ம அடைய முடியாது. தேர்தலை பயன்படுத்தக்கூடிய தேவை ஏற்படும் பொழுது பயன்படுத்தலாம். அடிப்படையில் இப்படி ஒரு லட்சிய அமைப்பை உருவாக்க வேண்டும். இதை மக்கள் ஆதரிக்க வேண்டும். இதை பற்றி பேசுங்கள், விவாதிங்கள். இல்லையே நாம் அயலானுக்கு அடிமையாகி போய்விடுவோம். இருபத்தோராம் நூற்றாண்டில் அடிமைத்தனத்துக்கு உள்ளாவோம் என்பதை எச்சரிக்கையோடு எண்ணி பார்த்து ஒரு தமிழ் தேசிய உரிமை மீட்பு சிந்தனைகளை பரிமாறிக்கொள்ளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.